இந்த வீடியோவை வழங்குவோர் கசக்கி கட்டு, your laundry service, washing and ironing, cotton saree starching, stain removal and dyeing.
And B-Roll Studios Private Limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வேக வைத்த வேர்க்கடலையை அடிக்கடி சாப்பிடுவதால இவ்வளவு நன்மை கிடைக்குமா என்பதை பத்தி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வேர்க்கடலை வாங்கி சாப்பிடுவீர்களா? நட்ஸ்களிலேயே வேர்க்கடலை வந்து ஒரு தனித்துவமான சுவையையும் மணத்தையும் கொண்டது. இந்த வேர்க்கடலையில ஏராளமான சத்துக்கள் நிறைந்திருக்கு. வேர்க்கடலை சாப்பிடும் பலரது மனதில் இருக்கும் ஒரு கேள்வி, இந்த வேர்க்கடலையை வேக வைத்து சாப்பிடுவது நல்லதா அல்லது வறுத்து சாப்பிடுவது நல்லதா என்பதாகவே இருக்கும். வறுத்த வேர்க்கடலை சாப்பிட நன்றாக இருக்கும். இருப்பினும் வேர்க்கடலில் உள்ள சத்துக்களை முழுமையாக பெற நினைத்தால் அதற்கு அவற்றை ஆவியிலேயே வேக வைத்து சாப்பிட வேண்டும். அதுவும் இப்படி வேக வைத்து வேர்க்கடலையை அடிக்கடி நீங்க உணவுல சேர்த்து வந்தீங்கன்னா உடலில் உள்ள பல உறுப்புகளின் ஆரோக்கியம் மேம்படும். உங்களுக்கு வேர்க்கடலையை வேக வைத்து சாப்பிடுவதனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்படியானால் தொடர்ந்து இந்த வீடியோவை நீங்க எல்லாருமே பார்க்கணும். சத்துக்கள் ரொம்ப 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 அதிகம். வேக வைத்த வேர்க்கடலில் புரோட்டீன், ஆரோக்கியமான கொழுப்புகள், நார் சத்து போன்ற அத்தியாவசிய சத்துக்கள் மற்றும் பல்வேறு வைட்டமின்கள், கனிம சத்துக்கள் வளமான அளவில் இருக்கு. இந்த சத்துக்கள் அனைத்துமே ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கை வகிக்கிறது. இதய ஆரோக்கியம். வேக வைத்த வேர்க்கடலையை சாப்பிடும்போது அதில் உள்ள மோனோ அன்சாச்சுரேட்டட் மற்றும் பாலி அன்சாச்சுரேட்டட் கொழுப்புகள் போன்ற இதய ஆரோக்கியத்திற்கு தேவையான நல்ல கொழுப்புகளும் கிடைக்கும். இந்த கொழுப்புகளை ஒருவர் மிதமான அளவில் எடுத்துட்டு வந்தீங்கன்னா அது உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து இதய நோயின் அபாயத்தையும் அது குறைக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் வந்து வேர்க்கடலையில் ஆன்டி ஆக்சிடென்ட்களான ரெஸ்வெட்ரால் வளமான அளவில் இருக்கு. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் ஃப்ரீ ரேடிக்கலை நடுநிலையாக்க உதவுது. மேலும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஆக்சிஜனேற்ற அழுத்தம் மற்றும் வீக்கத்தை குறைக்கவும் உதவுது. எடை இழப்புக்கும் உதவும். பலரும் வேர்க்கடலை உடல் பருமனை அதிகரிக்கும் என்றுதான் நினைப்பாங்க. ஆனால் வேர்க்கடலையை வேக வைத்து சாப்பிடுவதன் மூலம், அதுவும் மிதமான அளவில் உட்கொள்வதன் மூலம் பசி உணர்வு குறைவதோடு அதில் உள்ள புரோட்டீன் மற்றும் நார் சத்துக்களால் நீண்ட நேரம் பசி எடுக்காமலே இருக்கும். எனவே டயட்டில் இருப்போருக்கு இது ஒரு சிறந்த ஸ்நாக்ஸ். இரத்த சர்க்கரையை சீராக்கும். வேர்க்கடலையில் நார் சத்து அதிகமாக இருப்பதனால இது இரத்தத்தில் உள்ள சர்க்கரையை மெதுவாக வெளியிட செய்து இரத்த சர்க்கரையை சீராக வைத்துக் கொள்ளவும் இது உதவும். எனவே சர்க்கரை நோயாளிகள் அல்லது சர்க்கரை நோயின் அபாயத்தில் இருப்பவங்க வேக வைத்த வேர்க்கடலை ஒரு சிறந்த ஸ்நாக்ஸாக இருக்கும். மூளைக்கு நல்லது எப்படி? வேர்க்கடலையில் ஃபோலேட் மற்றும் நியாசின் போன்ற சத்துக்கள் வளமான அளவில் இருக்கு. இந்த சத்துக்கள் மூளையின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் இன்றியமையாததாகும். அதுவும் இச்சத்துக்களானது அறிவாற்றல் செயல்பாட்டிலும் நரம்பு மண்டலத்தையும் ஆரோக்கியமாக பராமரிப்பதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. குறிப்பாக வேர்க்கடலையில் ஏராளமான சத்துக்கள் இருக்கு. இருப்பினும் இந்த நட்ஸ்களில் கலோரிகள் அதிகமாக இருப்பதால மிதமான அளவிலேயே நம்ம சாப்பிடணும். அதோட இந்த நட்ஸை நாள்பட்ட ஆரோக்கிய பிரச்சனைகளால் அவதிப்படுறவங்க தினசரி உணவுல சேர்க்கும் முன் மருத்துவரிடம் ஒரு அனுமதியை பெற்று சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இது வந்து ரொம்பவும் சாப்பிடக்கூடாது. ஒரு அளவு தான் நம்ம எல்லாத்தையுமே சரியான அளவுல தான் நம்ம சாப்பிடணும். அந்த மாதிரி சாப்பிடும் பொழுது நம்ம உடல்ல எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம Vaithiyan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்க சென்ட் பண்ற எல்லா வீடியோவும் உங்களை உடனே வந்து சேரும்.